பல ஆண்டுகள் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பிரபு சாலமனின் கும்கி 2 நம்மை மகிழ்விக்க வந்து திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்தின் காட்சி அமைப்பு நம்ம 2012க்கு அழைச்சிட்டு போகுதுங்க. ஏன்னா அப்போ தான் கும்கி படம் வந்துச்சு. அதில் விக்ரம் பிரபு, லட்சுமி மேனன் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. யானை, லட்சுமி மேனன், அந்த காட்சி அமைப்பு எல்லாமே ரசிக்கும்படியாக இருக்கும். அந்த படத்தில் நகைச்சுவை, பாடல்கள், இசை. ஆனால் இந்த படத்தில் ஏனோ பிரபு சாலமன் கொஞ்சம் கோட்டையை விட்டுருக்காருன்னு தான் நினைக்கிறேன். இந்த படத்தில் ட்ரோன் மூலம் காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. நல்லா இருக்குது. காட்டுப்பகுதியெல்லாம் அருமையாக காட்டியிருக்கிறார் கேமராமேன். ஆனால் கும்கிக்கும் கும்கி 2க்கும் ஒரு ஒற்றுமை இருக்குதுங்க. கும்கி படத்தில் இருந்த பிரபு சாலமன் இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. அதே காடு, அதே யானை, அன்பு, இது மட்டும்தான். மற்றபடி இசை, பாடல், ஹீரோயின், ஹீரோ எல்லாமே மிஸ்ஸிங்குன்னு தான் சொல்லணும். நகைச்சுவை எப்படி இப்படி பிரபு சாலமன் கோட்டை விட்டார்னு தெரியலை. மற்றபடி நடிகர்கள், கதை சம்பந்தமாக பார்த்தோம்னா அர்ஜுன் தாஸ் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்ச முகமாக இருக்கிறாரு. அர்ஜுன் தாஸ், யானை, இது மட்டும்தான் தெரிஞ்ச முகமாக இருக்குது. மற்றபடி எல்லாம் புதுமுகங்கள் தான். ஹீரோயின் இல்லாத படம். படத்தோட கதை ஆரம்பத்தில் ஒரு யானை கூட்டம் நிற்கிது. அதை ஒருவன் முகத்தை காட்டாமல் அந்த யானையை ஒருவனை சுட்டு கொல்றான். அப்போ செதறி ஓடும் அந்த யானை கூட்டம் ஒரு குட்டியை குழியில் போட்டுட்டு ஓடிடுது. அப்போ அந்த குழியில் கிடக்கிற அந்த குட்டி அதில் ஏற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்னொன்று பார்த்தா ஹீரோ வந்து ஒரு 5, 6, 7 வயசு பையனாக காட்டுறாங்க. அந்த ஹீரோவோட அப்பா அம்மா சாராயம் விற்கிறாங்க. அவங்க வந்து சாராயம் விற்கிறதால அந்த சமூகத்தில் உள்ள மக்கள் அவங்கள யாரையும் அவங்கள மதிக்கிறதும் கிடையாது, ஏற்றுக்கிறதும் கிடையாது. இது இந்த பையனை மனதளவில் பாதிக்குது. பையனையும் அவங்க கவனிக்கிறது கிடையாது. அப்போ மனதளவில் இவன் பாதிப்போடு இருக்கும்போது அவனோட வாத்தியார் அதை கண்டுபிடிச்சி, டேய் நீ ஏன்டா இப்படி இருக்கன்னு கேட்கவும் அவன் உண்மையை சொல்கிறான். என்னை இந்த சமுதாயம் வெறுக்குது சார் அப்படின்னு. கவலைப்படாதடா, இந்த பூக்களை பாரு, அது எதையாவது எதிர்பார்த்து பூக்குதா? சூரியனை பாரு, எதையாவது எதிர்பார்த்து உதிக்குதா? அது மாதிரி நீ நல்லா படி, உனக்கு வாழ்க்கை சூழ்நிலை எல்லாம் மாறும், நாளைக்கு எல்லாரும் உன்னை தேடி வருவாங்கடான்னு சொல்கிறாரு.
இப்படி அவனோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும்போது அந்த யானையை அவன் பார்க்குறான். குட்டி யானையை குழிக்குள்ளே கிடக்குது. அதுவும் அன்புக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா தன்னோட இருந்த அம்மாவை சுட்டு கொன்னுட்டாங்க, குழிக்குள்ளே கிடக்கு, உற்றார் உறவினர் இல்லாமல். அப்போ இந்த பையன் பார்த்துட்டு அந்த யானையை அந்த குழிக்குள்ளேருந்து வெளியே தூக்கி விடுறான். தூக்கி விட்டதுலேருந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான நட்பு தொடருதுங்க. யானையை போய் காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைக்கிறான். அதுக்கு தேவையான இரையெல்லாம் கொடுத்து ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கிடைக்காத அன்பை மாற்றி மாற்றி பரிமாறி வளர்ந்து வராங்க. அப்போ இவனோட அந்த சாராயம் விற்கிற அம்மா இந்த யானையை விலை பேசிக்கிடுறாங்க, விலை பேசி விற்கிறதுக்கு. அப்போ இந்த பையனும் ஒரு 22 23 வயசு பையனாக வாலிபனாக மாறுறான். யானையும் வளர்ந்துடுது. அப்போ ஒரு புரோக்கர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த யானையை விற்றுடுறாங்க. அப்போ ஹீரோ அந்த யானையை தேடி பைத்தியம் பிடிச்சி அலையிறான். அப்போ அந்த ஆசிரியர், டேய் நீ நல்லா படிடா, உன்னைய விட்டு தொலைஞ்சு போனது உன்னைய தேடி வரும், அதுக்காக நீ வாழ்க்கையை தொலைச்சிடாத அப்படின்னு அறிவுரை சொல்லவும் இவன் படிக்க போகிறான். படித்து முடிச்சுட்டு வரவும் ஒரு நேரத்தில் அந்த யானை இருக்கிற இடம் இவனுக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே அங்கே போனால் அந்த யானை நல்ல கம்பீரமாக ஒரு கும்கி யானையாக இருக்குதுங்க. தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 யானை, காட்டு யானைகளை விரட்டுறதுக்கு இதுதான் நல்ல பாடி ஃபில்டிங்காக நிற்கிது. அதை ஒருவன் பாசமாக பார்த்துக்கிறான் இன்னொருத்தன். அப்போ இந்த முதலமைச்சராக இருக்கார் தமிழ்நாட்டில். அவரோட முகத்தை பார்க்கும்போது அன்றைய காலகட்டத்தில் எந்த முதலமைச்சர் நமக்கு ஒரு நபரை ஞாபகப்படுத்துது. அவர் தன்னோட ஆட்சியை நீடிக்கணுங்கிறதுக்காக யானையை பலி கொடுக்கறதுக்கு திட்டம் போடுறாங்க. அதுக்கு இந்த யானையை தான் தேர்வு பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் அங்கே போகிற நம்ம ஹீரோ யானையை கண்டுபிடிச்சி காட்டு வழியாக கூட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் அந்த கதையில் நம்மளோட வில்லன் அர்ஜுன் தாஸ் என்ட்ராகிறாருங்க. என்ட்ராகி இந்த முதலமைச்சருக்கு இந்த ஓடிப்போன யானையை கொண்டு வந்து கொடுக்கறது தான் அவரோட வேலை. அப்போ இந்த ஹீரோவோட பேசி பழகி நம்பிக்கையை வாங்கி அந்த யானையை காப்பாற்றுற மாதிரி நடித்து அந்த முதலமைச்சர் கூட்டத்துக்கிட்டேயே அந்த யானையை போய் விடுறாங்க. இந்த கேப்பில் இடைவேளைக்கு அப்புறம் வர்றவங்க தான் அந்த ஹீரோயின். ஹீரோயின் கிடையாது, சும்மா ஒரு வழிப்போக்கர் மாதிரி அவங்க வராங்க. அந்த அளவுக்கு நடிப்பு அவங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது. அர்ஜுன் தாஸுக்கு இடைவேளைக்கு அப்புறம் தான் வராரு. அவரும் ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு அவரோட உண்மையான நடிப்பை வெளிப்படுத்தலைன்னு தான் சொல்லணும். இப்படி வரும்போது யானை மீண்டும் அந்த முதலமைச்சரோட கூட்டாளிகள் கையில் கிடைக்கிது. அங்கே கொண்டு போய் யானையை பலியிட வைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கும் ஹீரோ கண்டுபிடிச்சி போயிடுறான். போய் அந்த யானையை மீட்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஆனால் அடி தான் விழுகுது ஹீரோவுக்கு. ஹீரோவால் எதிர்த்து ஒரு அடி கூட அடிக்க முடியாது. ஆனால் இந்த படத்தில் ஹீரோ எல்லாமே யானை தான். அது பந்தாடுது, பேக் பல்ட்டியை பேக் சைடு காலை வச்சு எத்தி பந்தாடுது எதிரிகளை. ஹீரோவையே காப்பாற்றுறது அந்த யானை தான். அந்த அளவுக்கு அந்த யானையின் நடிப்பு அருமையாக இருக்குதுங்க.
அப்போ மயக்க நிலையில் இருக்கிற யானையை ஹீரோ கத்தி கூப்பிட்டாலும் அது காது கேட்க மாட்டேக்கு. உடனே மவுத் ஆர்கனை எடுத்து வாசிக்கவும் யானை முழிச்சுக்கிட்டு முதலமைச்சர் கூட இருக்கிற கூட்டத்தையே பந்தாடி அடித்து விரட்டிடுது. விரட்டி ஹீரோவையும் காப்பாற்றி தன்னோட சொந்த ஊருக்கு அந்த யானையை கூட்டு வந்துடுறாங்க. கூட்டு வந்து மீண்டும் அவர்கள் அந்த ஹீரோ யானையோட வாழ்க்கை தொடருதுங்க. இதில் நம்ம ரசிக்கும்படியாக இருக்கிறது இந்த படத்துக்கு ஹீரோ ஹீரோயின் எல்லாமே இந்த யானை தான். ஆனால் ஏனோ பாடல்கள் இசை இதிலெல்லாம் கோட்டை விட்டுட்டார் பிரபு சாலமன் சொல்லணும். உண்மைக்கே இந்த படத்தை பிரபு சாலமன் தான் எடுத்தாரா அப்படின்னு பார்க்க தோணுது. ஏன்னா 2012 வந்த கும்கியில் இருக்க பாடல் இன்னும் நம்ம மனசில் ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. ஸ்வயங் ஸ்வயங் டுஜுஜும், ஸ்வயங் ஸ்வயங் டுஜுஜும், கையளவு நெஞ்சத்தில் கடலளவு ஆசை மச்சான் அப்படிங்கிற பாடல்லாம் இன்றைக்கி நம்ம மனசில் நிற்கிது. ஆனால் இதில் ஏன் இப்படி கோட்டை விட்டாருன்னு தெரியலை. அதே நேரத்தில் அந்த படத்தில் ஹீரோயினே அவ்வளோ அருமையாக காட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் ஹீரோயினுக்கான இடமே இல்லை. கும்கி 2 ரசிகர்களை ஏமாத்திருக்குன்னு தான் சொல்லணுங்க. திரைக்கு போய் யானையோட நடிப்பை ரசிக்கலாம். குழந்தைகளுக்கு பார்க்க வேண்டிய படம் கும்கி 2.